சார் வணக்கம். உண்மையிலேயே உங்கள் தெளிவின் வழி யூடியூப் சேனலுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அன்பு மகன் இருக்கிறத உணர்த்தினதே இந்த தெளிவின் வழி தான். இப்போ கூட நான் கரண்ட் லொக்கேஷனில் இப்போ தான் என்னுடைய மகன் இருக்கான்றதை நான் உணர்ந்துட்டு உடனே உங்களுக்கு நான் வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். என் பையன் இருக்கிறப்ப நானும் என் பையனும் இந்த ஒரு மலை கோயிலில் இருக்கேன். இப்போ நான் அவன் அந்த ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவனும் நானும் தான் அந்த மலை கோயில் அவன் ஒரு ஒரு பர்சனல் விஷயமா அவனோட இது பற்றி பேசுகிறதுக்காக வந்து உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசிட்டு போனோம் அன்னைக்கு தேதியில். உண்மையில அவன் ரொம்ப மனசு விட்டு பேசணும். நானும் அவனுக்கு ரொம்ப ஆறுதலாக ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தனால அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் அன்னைக்கு. அப்போ அந்த இடத்துக்காக இன்றைக்கி வந்திருந்தேன். மழை பெஞ்சிருந்தது. சரி கொஞ்சம் அப்படியே போய் அவன் நினைவுகள் அதிகமாக வந்தனால உட்காந்துட்டு அந்த இடத்துல ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் உட்காந்து பேசின இடத்துல உட்காந்துட்டு அவனை நினச்சிட்டு நான் கொஞ்சம் ஒரு தியானம் பண்ணிவிட்டு அவன்கிட்ட சொன்னேன், இருக்கிறடா இருந்தாலும் அப்பாவுக்கு கொஞ்சம் இருக்கிறத எப்படி நான் நான் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிட்டு அப்படி நினச்சிட்டு இருக்கேன். உடனே ஃபோனில் என்னுடைய பையன் மொபைல்லேருந்து ஃபோன் வருது. அப்படி அவன் நினச்சிருக்க, நீ இருக்கிறது எப்போ பல இடத்துல உணர்த்திருக்க, இந்த இடத்துல நீ இருக்கிறேன்னு சொல்லி எனக்கு உணர்த்துன்னு சொல்லியிருக்கேன். உடனே ஃபோன் அங்கேருந்து என் பையன் மை சன்னை போட்டிருந்தான். அந்த ஃபோன் உடனே எனக்கு உடம்பு புல்லரிச்சிருச்சு அப்படியே. என் பையன் ஃபோன்லேருந்து என் சின்னவன் ஃபோன் பண்ணிவிட்டு, அப்பா நீ என்னை விட்டுட்டு போயிட்டா, வா கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மழை பெஞ்சிருக்கலாம், அங்கங்கே ஓடையில் தண்ணி போகும்ல பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ தான் கால் பண்ணி வச்சிருக்கான். நான் உடனே எனக்கு ஒரு என்ன என்னாலேயே அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இருக்கான். அதாவது ஒரு பொருள் வந்து எந்தெந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த பொருளும் உருவாக்கப்படவில்லைங்கிறது நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, அது உண்மை. அதாவது ஒரு பேப்பராக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி மரமாக இருந்து ஏதோ ஒரு இதில் அது பேப்பராகி பேப்பரை எரிச்ச உடனே மறுபடியும் அது சாம்பலாக தான் இருக்குது. அது பேப்பர் காணாமல்லாம் போகல. அதுதான் அதுதான் அது மாதிரி தான். அதாவது நம்ம உடம்பு ஆத்மாங்கிறது இருந்து நம்ம உடம்பு இந்த மனிதனாக வந்தோம், திருப்பி மனிதன் அந்த இதானவுன்னா அதுக்கு ஏதோ ஒன்று இருக்கணும்ல. ஸோ அது உண்மையிலேயே உணர்றேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த தெளிவின் வழிக்கு. ஆர்வமும் உற்சாகத்தோடு இருக்கேன். இருந்தாலும் அந்தந்த டயத்தில் கொஞ்சம் அந்த ஒரு இது வந்தால் கூட உடனே அதுக்கப்புறம் டக்குன்னு அந்த தெளிவின் வழி சொன்ன மாதிரி ஆன்மாவுக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை, அவன் இருக்கான், நாம் உணர்ற பக்குவத்துக்கு நம்மளை நாமளேமும் ஆன்மீகத்தில் உயர்த்திக்கணும்னு சொன்னீங்க. உண்மையிலேயும் நான் அந்த இதை நம்புகிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த இப்போ உடனே என் பையனை கூப்பிட போகிறேன். கூப்பிட்டுட்டு அவனை அவன் விருப்பப்படி எங்கே போகணுமோ போய் சுற்றிட்டு அவன் சந்தோஷமாக இருந்தால் போதும். என் மூத்தவன் கண்டிப்பாக என் கூட இருக்கான் சார். நான் உண்மையிலேயே ரொம்ப இதை நான் துக்கத்தில் அழலை, துக்கத்தில் அழல, சந்தோஷத்தில் சொல்கிறேன். என்னுடைய கூட இருக்கான், கண்டிப்பாக இருக்கான். நன்றி, நன்றி சார். தெளிவின் வழிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சேவைகள் பல பேருக்கு, ஏன்னா இந்த ஆன்மீகம் சரியாக சொல்லித் தரலங்கிறது கண்டிப்பாக நான் உணர்றேன். நான் இப்போ கோயிலுக்கு போகிறேனோ இல்லையோ, கோயிலுக்கு போகிறது எனக்கு சந்தோஷமா தான் போகிறேன், இல்லைன்னா நான் போகிறது இல்லை. அது மாதிரி தான் நீங்கள் சொல்கிறத நான் உற்சாகமாக இருக்கணும், எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செய்கிறேன். ரொம்ப மறுபடியும் மனசார நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தெளிவின் வழிக்கு. நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. அந்த உற்சாக நீங்கள் வந்து அந்த இடத்திற்கு போனதும் உங்கள் மகனை பற்றி நினைத்ததற்கும் உங்களுக்கு வந்த குறிப்புக்கும் உண்டான ஒரு ஒருங்கிணைவு பாருங்க. இப்படித்தான் அந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கும் ஆத்மாவுக்கும் உண்டான தொடர்புங்கிறது நிகழும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நோக்கி போகும்போது உங்கள் மகனின் ஆன்மா உங்களுக்கு எந்த வகையில் வழிகாட்ட வேண்டும், எந்த விஷயங்களில் வழிகாட்ட வேண்டுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிகாட்டுதல் மாறும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நாம இருக்கிறியா அப்படின்னா அவங்க நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். நான் இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு நம்ம அவங்கள பற்றி நினைச்சா ஒரு விளக்கெரியணும், நாம அவங்கள பற்றி நினைச்சா ஒரு ஒரு குரல் கேட்கணும், இல்லை நினைச்சா ஏதாவது ஒன்று வரணும், ஏதாவது ஒரு குறிப்பு அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நடக்கணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அது அதோட நின்றக்கூடாது. அவன் உண்மையிலே உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுல அவனுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. அந்த வழிகாட்டுதலை தர்றதுல அவனுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. அப்போ அவனோட வழிகாட்டுதலை நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய தன்மையில் இருக்கணும்னா உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். பிடிச்ச விஷயங்கள் நோக்கி செல்லணும். நீங்க அந்த திருப்தியா அந்த மலை கோயிலுக்கு போய் ஒரு நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சதுனாலதான் இது உங்களுக்கு இந்த குறிப்பு வருது. புரியுதுங்களா? அதை செய்யாமல் உங்களை மகனை நீங்க அங்க அந்த இடத்துல நினைச்சிருக்க போறதில்ல. நீங்க மற்ற விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க உங்க பையனுக்கு வந்து உங்களை கால் பண்ண வேண்டிய அவசியம் கூட இருந்திருக்காது. இல்லை வேறு யாராவது வந்து தேவையில்லாத மற்ற விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா your son அப்படின்னு சொன்னா அது யாரு அப்படின்னு, ஓ என்னோட ரெண்டாவது பையனா அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருப்பீங்க. அப்போ எது எப்படி அமைய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நீங்க ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது தெளிவா உங்களுக்கே அது எடுத்துரைக்கும், அவனுடைய வழிகாட்டுதல் எப்படி வருதுன்னு. ஸோ உங்களுக்கு இது ஒரு ஒரு சமிஞ்சை. இந்த சமிஞ்சை வந்து மென்மேலும் லட்சக்கணக்கில் லட்சம் மடங்காக அது பெருகட்டும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நோக்கி செய்யுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு எனர்ஜி மொமெண்டம் வரும். அந்த எனர்ஜி மொமெண்டத்தில் உங்களுடைய மகனின் உருவமற்ற ஆத்மா என்பது வந்து உங்களோட ஒர்க் பண்ணும் எப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ. ஸோ மகிழ்ச்சியாக இருங்க. இந்த வாய்ஸ் மெசேஜ் மற்றவர்களுக்கும் சென்றடைய வேண்டும்னு ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.
தாராளமாக நீங்கள் பண்ணலாம் சார். ஏன்னா என்னை போல் மற்றவர்களுக்கும் அந்த ஒரு சந்தோஷம் வரணும். ஏன்னா இதே மாதிரி பல பேர் உங்கள் யூடியூப் சேனலில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்தனால தான் நானும் அதில் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி நான் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு உண்டான பலன் எனக்கு இன்றைக்கி கிடைச்சது. அது மாதிரி தான். ஸோ அதனால் கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி. பண்ணுங்கள் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், தாராளமாக பண்ணுங்கள். நன்றி சார்.